இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Sungai Bakap சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பக்காத்தான் ஹராப்பான் பெரிக்காத்தான் நேஷனல் இடையே கடும் போட்டி. சுங்கை பாக்காப் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பு மனு தாக்கல் இன்று நடைபெற்றது. பக்காத்தான் ஹராப்பான் சார்பில் கெஅடிலான் வேட்பாளர் டாக்டர் ஜொஹாரி அரிஃபின் போட்டியிடுகிறார். பெரிக்காத்தான் நேஷனல் சார்பில் பாஸ் வேட்பாளர் அபிடின் இஸ்மாயில் போட்டியிடுகிறார். மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி பாஸ் சட்டமன்ற உறுப்பினர் நூர் ஜம்ரி காலமானதை தொடர்ந்து இந்த தொகுதி காலியானது. முப்பத்தி ஒன்பதாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். இதில் ஏழாயிரம் பேர் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடங்கள் காலியாகிவிட்டதாக சபாநாயகர் அறிவிக்க வேண்டும், Pasir Gudang P K R M P வலியுறுத்தினார். பெர்சத்து கட்சியை சேர்ந்த ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை காலியாக விட்டதாக சபாநாயகர் டத்தோஸ்ரீ ஜொஹாரி அறிவிக்க வேண்டும் என்று Johor Pasir Gudang P K R M P Hassan Karim இன்று பகிரங்கமாக வலியுறுத்தியுள்ளார். தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் இவர்கள் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தனர். அணி மாறியதால் இவர்களின் இடங்கள் காலி ஆகிவிட்டதாக அறிவிக்க கூறும் கடிதத்தை பெர்சத்து கட்சி நேற்று சபாநாயகர் டத்தோஸ்ரீ ஜொஹாரியிடம் வழங்கியது. இந்நிலையில் பக்காத்தான் ஹரப்பானை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் குரல் கொடுத்து இருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சாலை விரிவாக்கத்திற்கு மூவாயிரம் சதுர அடி நிலம் தேவைப்படுவதால் கின்றாரா தமிழ் பள்ளி ஒரு பகுதி வேறு இடத்துக்கு மாற்றப்படலாம். ஜலன் மாஸ் சாலை விரிவாக்கத்திற்கு மூவாயிரம் சதுர அடி நிலம் தேவைப்படுவதால் பூச்சோங் கின்றாரா தமிழ் பள்ளியில் ஒரு பகுதி வேறு இடத்துக்கு மாற்றப்படலாம் என்று கோலாலம்பூர் மாநகர் மன்றம் அறிவித்துள்ளது. சாலை விரிவாக்கம் மேற்கொள்ளப்பட்டால் பள்ளியின் பாலர் பள்ளி மற்றும் சிற்றுண்டி இடிக்கப்படலாம். இதற்கு ஐம்பதாயிரம் ரிங்கிட் வழங்க மேம்பாட்டு நிறுவனம் முன்வந்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பகுதியில் ஒரு பகுதி வேறு இடத்தில் மாற்றுவதற்கு பொருத்தமான இடத்தை அடையாளம் காணும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மஇகா தேசிய துணைத் தலைவராக டத்தோ ஸ்ரீ சரவணன் போட்டியின்றி தேர்வு. மஇகா உயர்மட்ட பதவிகளுக்கு இன்று பரபரப்பான சூழ்நிலையில் வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. கடந்த மாதம் மஇகா தேசிய தலைவராக தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் மீண்டும் போட்டியின்றி வெற்றி பெற்றார்.
இந்நிலையில் இன்று துணைத் தலைவர், மூன்று உதவித் தலைவர்கள், இருபத்தி மூன்று மத்திய செயலவை உறுப்பினர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. மஇகா தேசிய உதவித் தலைவர் பதவிக்கு நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. நடப்பு உதவித் தலைவர் டத்து டி மோகன் இம்முறையும் உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடுகின்றார். கடந்த முறை இவர் அதிக வாக்குகளில் வெற்றி பெற்றார். நடப்பு உதவித் தலைவராக இருக்கும் டத்து முருகையா மற்றும் டத்து அசோஜன் ஆகியோரும் பதவியை தற்காத்துக் கொள்ள போட்டியிடுகிறார்கள். மஇகா கல்விக்குழு தலைவராக இருக்கும் டத்து டாக்டர் நெல்சன் இம்முறை உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனிடையே கிளானாஜயா தொகுதி தலைவர் டத்தோ எஸ் எம் முத்து மத்திய செயலவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடுகிறார். இதனிடையே இருபத்தி மூன்று பேர் அடங்கிய மஇகா மத்திய செயலவை உறுப்பினர்கள் பதவிக்கு இம்முறை நாற்பத்து ஐந்து பேர் போட்டியிடுகிறார்கள். பத்துகாஜா மக்களின் பிரச்சினைகளுக்கு முன்னுரிமையும் முக்கியத்துவமும் வழங்கப்படும். வ சிவகுமார். இங்குள்ள பூசிங்கில் தம் சென் கோயில் நிர்வாகத்துடன் சேர்ந்து பூசிங் கோவிலின் பிரதான மண்டபத்திற்கு வெளியே ஒரு மூடப்பட்ட சமையல் பகுதியை கட்ட தாம் சென் நிர்வாகத்திற்கு பத்தாயிரம் ரிங்கிட் நன்கொடையாக வழங்கியதாக பத்துகாஜா நாடாளுமன்ற உறுப்பினர் வ சிவக்குமார் கூறினார். தற்போதுள்ள சமையல் இடம் பொருத்தமானதாக இல்லாததால் ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படும் போது பல சிரமங்களை ஏற்படுகிறது. இந்த நன்கொடை வாயிலாக சமையலறை சீரமைக்கப்படும். இதன் வழி கோவில் நிர்வாகம் நிகழ்ச்சிகளை மிகவும் ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் ஏற்பாடு செய்ய உதவும். இந்த திட்டத்திற்கு மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் உ கா லியோங் மற்றும் துரோனா சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டீவன் தியூ ஆகியோரின் நிதி நன்கொடையும் துணை புரியும் என்று அவர் உறுதியளித்தார். இந்த திட்டம் வாயிலாக கோவில் நிர்வாகம் மற்றும் உள்ளூர் சமூகம் நிகழ்வுகள் மற்றும் கொண்டாட்டங்களையும் மிகவும் வசதியாகவும் சிறப்பாகவும் ஏற்பாடு செய்ய உதவும் என்று அவர் நம்பிக்கையுடன் கூறினார். கடந்த ஈராயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் பேரா மலையாளி சங்கத்துடன் நல்லுறவு இருந்து வருகிறது. ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பத்துகஜா நாடாளுமன்ற மக்கள் சேவை மையம் பேரா மலையாளி சங்கத்திற்கு முப்பதாயிரம் ரிங்கிட் நன்கொடையாக வழங்கியுள்ளது. மலையாளி சங்கம் அம்மா விளையாட்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு நிகழ்ச்சிக்காக எட்டாயிரம் ரிங்கிட் நன்கொடை அளிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்று கிளைகளைச் சேர்ந்த இளைஞர்கள் இந்த ஓய்வு நேர நடவடிக்கைகளில் பங்கேற்பார்கள். இந்திய பாரம்பரிய தொழில்துறைகளுக்கு ஏழாயிரத்து ஐநூறு அந்நிய தொழிலாளர்கள் விதிமுறைகளை தளர்த்த மனிதவள அமைச்சு ஒப்புதல். நன்றி கூறினார் டத்தோஸ்ரீ கோபாலகிருஷ்ணன்.
இந்திய பாரம்பரிய தொழில் துறைகளுக்கு ஏழாயிரத்து ஐநூறு அந்நிய தொழிலாளர்களுக்கான விதிமுறைகளை தளர்த்த முன்வந்த மனிதவள அமைச்சுக்கு மைக்கியின் தலைவர் டத்தோ ஸ்ரீ என் கோபாலகிருஷ்ணன் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மனிதவள அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோ ஸ்ரீ கைருல் டிசாமி தவுத் உடனான சிறப்பு சந்திப்பு கூட்டம் நேற்று நடைபெற்றது. மைக்கியின் தலைவர் என்ற முறையில் நான் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டேன். கோலாலம்பூர் சிலாங்கூர் இந்திய வர்த்தக சபையில் தலைவர் நிவாஸ் ராகவன், துணைத் தலைவர் பிரபாகரன், செயலாளர் மோகனா உட்பட மூன்று இந்திய பாரம்பரிய தொழில்துறை சங்கங்களின் பிரதிநிதிகள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் மூன்று தொழில்துறைகளுக்கு ஒதுக்கப்பட்ட ஏழாயிரத்து ஐநூறு அந்நிய தொழிலாளர்கள் விவகாரம் குறித்து முழுமையாக விவாதிக்கப்பட்டது. இத்தொழிலாளர்களை பெறுவதில் உள்ள பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காணும் என்று டத்தோ ஸ்ரீ கைருல் உறுதியளித்தார். குறிப்பாக ஜவுளித்துறைக்கு ஐந்து தொழிலாளர்கள், நகைக்கடை முடித்திருத்தும் தொழில் துறைகளுக்கு தலா இரண்டு தொழிலாளர்கள் எந்த ஒரு நிபந்தனையும் இன்றி வழங்கப்படும் என கூறப்பட்டது என்று அவர் சொன்னார். இருபத்தி நான்கு மணி நேர உணவகங்கள் சுத்தமான முறையில் உணவு தயாரிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நேற்று முன்தினம் இரவில் இங்குள்ள ஸ்டேஷன் பதினெட்டு வளாகத்தை பேரா சுகாதார இலாக்காவுடன் போலீஸ் தரப்பினர், பேரா மனிதவள இலாக்கா, ஈப்போ மாநகர் அமலாக்க அதிகாரிகள் ஆகியோருடன் ஒன்றிணைந்து இருபத்தி நான்கு மணி நேர உணவகங்களின் சுத்தம் மற்றும் பாதுகாப்பு குறித்து அதிரடி பரிசோதனை மேற்கொண்டதாக பேரா மாநில மனிதவளம், சுகாதாரம், ஒற்றுமை இந்திய சமூக நல ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ சிவனேசன் கூறினார்.
இன்று நம்ம வந்து ஈப்போ நகரத்தில் வந்துட்டு இந்த இருபத்தி நாலு மணி நேர ரெஸ்டாரண்ட் உணவு கடைகளை சுத்தம் எந்த அளவுக்கு இருக்குது என்று பார்ப்பதற்கு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். இன்று வந்து ஏறக்குறைய வந்துட்டு ஒரு எண்பது அதிகாரிகள் வந்து இதில் பங்கேற்றிருக்காங்க. இந்த சோதனையில் வந்துட்டு பார்க்க போனால் இந்த இருபத்தி நாலு மணி நேர கடைகள் வந்துட்டு இதில் வந்துட்டு சுத்தம் என்பது வந்துட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. நம்ம முதல் கடை போய் பார்த்தா சுத்தத்துக்கு அர்த்தம் அந்த கடையில் தான் நம்ம பார்க்க முடியும். மிக மிக அசுத்தமாக உள்ள ஒரு கடை. அந்த தொழிலாளர்கள் தூங்கும் இடமும் தங்கும் இடமும் வந்துட்டு மிக மிக அசுத்தமாக இருக்குது. ஸோ அந்த கடையை எனக்கு இன்று வந்து இழுத்து சீல் வைக்கும்படி கேட்டு சீல் வைத்தோம். ஆக இந்த பினாங் பயணிட்டாளர் சங்கம் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த இருபத்தி நாலு மணி நேரம் கடையால் வந்து உடல் பருமன் ஏற்படுது, அதுக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாதுன்றாங்க. இன்று நான் இந்த சோதனை செய்தது காரணம் வந்துட்டு உடல் பருமன் மட்டுமல்ல, அதற்கும் முக்கியமானது வந்து சுத்தம், சுகாதாரம். பார்த்தா நீங்கள் வந்து சுத்தம் அறவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
செஞ்சிலுவை சங்க அலுவலகம் மீது இஸ்ரேல் தாக்குதல், இருபத்தி இரண்டு பேர் பலி.
காசா பகுதியில் உள்ள செஞ்சிலுவை சங்கத்தின் அலுவலகத்தில் இருந்து சில மீட்டர் தொலைவில் வெடித்து சிதறிய வெடிகுண்டு அந்த வளாகத்தில் தஞ்சமடைந்திருந்த இருபத்தி இரண்டு பேரின் உயிரை பலி கொண்டதாக அனடோலோ ஏஜென்சி தெரிவித்தது. அந்த வெடிகுண்டு எங்கள் பாலஸ்தீனிய சகாக்கள் உட்பட நூற்றுக்கணக்கான இடம்பெயர்ந்த பொதுமக்களால் சூழப்பட்ட இடத்தில் அமைந்திருந்த அந்த ஐசிஆர்சி கட்டிடத்தின் கட்டமைப்பை சேதப்படுத்தியது என்று அந்த அமைப்பு ஓர் அறிக்கையில் கூறியது. இச்சம்பவத்தால் அருகிலுள்ள செஞ்சிலுவை சங்க கள மருத்துவமனையில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததோடு மேலும் நாற்பத்து ஐந்து பேர் காயமடைந்தனர் என அறிக்கைகள் தெரிவிக்கின்றன.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.